வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிங்கப்பெண்ணே சீரியலில் anbu கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவர் தான் அமல்ஜித் அவர்கள். இவர் தன்னோட காதலியோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை இப்போது ரீசெண்டாக தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. சீரியல் நடிகை பவித்ரா அவங்கள தான் காதலிக்கிறேன்னு சில வருடங்களுக்கு முன்னாடியே அமல்ஜித் அவர்கள் சொல்லிட்டாரு. இந்த நிலையில் ரீசெண்டாக இவங்க இருவரும் கண்ணாடி முன்னாடி எடுத்துக்கிட்ட செல்ஃபி புகைப்படத்தை ஷேர் பண்ண அமல்ஜித் அவர்கள் don't need clarity when right people are in it அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. அமல்ஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போவே இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்களை தொடர்ந்து தெரிவிச்சிட்டு வராங்க. இதே போல் மகேஷ் கதாபாத்திரத்தில் சிங்கப்பெண்ணே சீரியலில் நடிச்சிட்டு வர தர்சக் அவர்கள் இப்போது ரீசெண்டாக அவங்களோட மனைவி சில்பா அவங்களோட அவுட்டிங் போனப்போ எடுத்த சில வீடியோ கிளிப்பையும் ஷேர் பண்ணி ஹாப்பி சண்டே எவ்ரி ஒன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. தர்சக் அவங்களோட மனைவி சில்பா அவங்க ரீசெண்டாக தான் தர்சக் அவர்கள் என் மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கன்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். இப்போவே பலரும் வாழ்த்துக்களை தொடர்ந்து தெரிவிச்சிட்டு வராங்க. எப்பவும் போலவே தொடர்ந்து இந்த வாரமும் சிங்கப்பெண்ணே சீரியல் தான் டிஆர்பியில் டாப் ரேட்டிங் பெற்றிருக்கு. சிங்கப்பெண்ணே சீரியல் அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த வாரமும் 9.26 டிஆர்பி ரேட்டிங் பெற்று தமிழ்நாட்டிலே முதலிடம் பிடிச்சிருக்கு. சிங்கப்பெண்ணே சீரியல் டீமுக்கு எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.